சுதந்திரத்திற்கு முன் நம் நாட்டின் நாற்பது கோடி மக்கள் அபரிமிதமான ஆர்வத்தை வெளிப்படுத்தினர். அவர்கள் தங்கள் பலத்தை வெளிப்படுத்தினர். அவர்கள் ஒரு கனவோடு நடந்தார்கள். ஒரு தீர்மானத்தை சுமந்தபடி நடந்து கொண்டிருந்தார்கள். தொடர்ந்து போராடினார்கள். அவர்கள் போட்டி போட்டுக் கொண்டு பாடுவது வந்தே மாதரம். அவர்களுடைய ஒரே கனவு இந்தியாவின் சுதந்திரம். நாற்பது கோடி சக குடிமக்கள் நாம் பெருமிதம் கொள்கின்றோம். அவர்களின் ரத்தம் நமது நரம்புகளில் ஓடுகிறது என்பதால். அவர்கள் நம் முன்னோர்கள். அவர்களில் நாற்பது கோடி பேர் மட்டுமே. நம்முடைய நாற்பது கோடி மக்கள் உலகின் மிக வலிமை மிக்க சக்திகளை வீழ்த்தி வென்றார்கள். அவர்கள் அடிமைச் சங்கிலியை உடைத்து எறிந்தார்கள். நம்முடைய மூதாதையர்கள் யாருடைய ரத்தம் நமது நரம்புகளில் ஓடுகின்றதோ அவர்கள் மூலம் இன்று நூற்றி நாற்பது கோடி மக்களாக மாறியுள்ளோம். அந்த நாற்பது கோடி மக்கள் அடிமைத்தனத்தின் கட்டுகளை உடைக்க முடிந்ததால் அந்த நாற்பது கோடி மக்கள் நம்முடைய சுதந்திர கனவை நிறைவேற்றியதன் பலனாக அவர்களால் சுதந்திரத்தை பெற முடிந்ததால் இந்த நாட்டின் நூத்தி நாற்பது கோடி குடிமக்கள், என்னுடைய குடிமக்கள் நூற்றி நாற்பது கோடி பேரும் எனது குடும்ப உறுப்பினர்களானார்கள். அவர்கள் உறுதிமொழி எடுத்துக்கொண்டு முன்னேறினால், அவர்கள் உறுதியான திசையை நோக்கி முன்னேறினால், அவர்கள் அனைவரும் படிப்படியாக தோளோடு தோள் சேர்ந்து ஒன்றாக முன்னேறினால், அப்போது சவால்கள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும், நம்முடைய பற்றாக்குறை எவ்வளவு கடுமையாக இருந்தாலும், நல்ல வளங்களுக்காக நாம் போராட வேண்டி இருந்தாலும், ஒவ்வொரு சவாலையும் உரிய முறையில் சமாளித்து நாம் வளமான இந்தியாவை உருவாக்க முடியும். நாம் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழிற்குள் வளர்ந்த இந்தியா என்ற இலக்கை அடைந்தே தீர்வோம். அந்த நாற்பது கோடி சக குடிமக்கள் தங்கள் கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு, தியாகம் மற்றும் தன்னலமற்றதன் மூலம் நம்முடைய சுதந்திரத்தை நமக்கு அவர்கள் அளித்ததன் மூலமாக நூற்றி நாற்பது கோடி சக குடிமக்களும் அதே உணர்வோடு ஒரு வளமான இந்தியாவை உருவாக்க முடியும். என் அன்பான நாட்டு மக்களே, சுதந்திரத்திற்கு பிறகு ஒரு காலம் இருந்தது என்பதை மறந்து விடாதீர்கள். சுதந்திரத்திற்கு பிறகு பல தசாப்தங்களாக அப்போது அட அது செய்யும் இது செய்யும், நாம் ஏன் முயற்சி செய்ய வேண்டும், நாம் ஏன் முயற்சி எடுக்க வேண்டும், அட அது பரவாயில்லை, அடுத்த தலைமுறையானது அதை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்கட்டும், நாம் நம்முடைய நேரத்தை அனுபவிக்க வேண்டும், எதிர்காலம் தன்னை கவனித்துக் கொள்ளட்டும், அட புதிதாக வருபவர்கள் அதை கவனித்துக் கொள்வார்கள், நமக்கென்ன சொன்னார்கள் அல்லவா? இதுவே நாட்டில் நிலவிக் கொண்டிருக்கும் மனநிலையாகும். மக்கள் அந்த மனநிலைக்கு மாறிவிட்டார்கள். எது கிடைத்தாலும் அதை வாங்கிக் கொள்ளலாம் என்று. மேலும் மக்கள் கூறுகிறார்கள், ஐயோ இப்போது எதுவும் மாறப்போவதில்லை, அப்படியே இருக்கட்டும் என்று கூறுவார்கள். நாம் இந்த மனநிலையை உடைக்க வேண்டியிருக்கிறது. தேசத்தை நம்பிக்கையால் நிரப்ப வேண்டியிருக்கிறது. அந்த திசையில் நாங்கள் முயற்சிகளை மேற்கொண்டோம். அடுத்த தலைமுறைக்காக நாம் ஏன் இப்போது உழைக்க வேண்டும், இன்று மட்டும் கவனம் செலுத்துவோம் என்று பலரும் கேட்பார்கள். ஆனால் நாட்டின் சாதாரண குடிமகன் இதை விரும்பவில்லை. அவர்கள் மாற்றத்திற்காக காத்திருந்தனர், மாற்றத்தை விரும்பினார்கள், அதற்காக ஆர்வமாக இருந்தார்கள். ஆனால் அவர்களின் கனவுகளுக்கு யாரும் கவனம் செலுத்தவில்லை. அவர்களின் நம்பிக்கைகள், அபிலாஷைகள் மற்றும் எதிர்பார்ப்புகள் புறக்கணிக்கப்பட்டன. இதன் காரணமாக அவர்கள் தொடர்ந்து கஷ்டங்களையும் வேதனைகளையும் தாங்கினார்கள். அவர்கள் சீர்திருத்தங்களுக்காக காத்திருந்தனர். எங்களுக்கு பொறுப்பு வழங்கப்பட்டது. அதனால் நாங்கள் பெரிய சீர்திருத்தங்களை இந்த பூமியில் கொண்டு வந்தோம். அது ஏழையோ நடுத்தர வர்க்கமோ நமது விளிம்பு நிலை மக்களோ அல்லது பெருகி வரும் நகர்ப்புற மக்களோ யாராக இருந்தாலும் சரி, அது நம் இளைஞர்களின் கனவுகள், தீர்மானங்கள் அல்லது அபிலாஷைகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் வாழ்வில் மாற்றத்தை கொண்டு வர சீர்திருத்த பாதையை நாங்கள் தேர்ந்தெடுத்துள்ளோம். மேலும் நம் நாட்டு மக்களுக்கு நான் உறுதியளிக்க விரும்புகின்றேன், சீர்திருத்தங்களுக்கான எங்களுடைய அர்ப்பணிப்பானது அது இளஞ்சிவப்பு பத்திரிகைகளின் தலையங்க புகழ்ச்சியுடன் மட்டுப்படுத்தப்படவில்லை. சீர்திருத்தத்திற்கான எங்களுடைய அர்ப்பணிப்பானது அது வெறும் நான்கு நாட்கள் கைத்தட்டலுக்காக மட்டுமல்ல. எங்களுடைய சீர்திருத்த செயல்முறையானது கட்டாயத்தினால் ஏற்பட்டது அல்ல, மாறாக நாட்டை வலுப்படுத்தும் நோக்கத்துடன் உருவாக்கப்பட்டது. அதனால்தான் நம்முடைய சீர்திருத்த பாதையின் அடிப்படையில் வளர்ச்சிக்கான வரைபடமாக அது மாறிவிட்டது என்று என்னால் சொல்ல முடியும். துரதிருஷ்டவசமாக நம்முடைய நாடு சுதந்திரம் பெற்றபோது மக்கள் ஒரு வகையான அவர்கள் ஒரு வகையான பெற்றோர் கலாச்சாரத்தை தாங்க வேண்டியிருந்தது. அவர்கள் அரசாங்கத்திடம் தொடர்ந்து அரசாங்க உதவிகளை கேட்க வேண்டியிருந்தது. அதற்காக அவர்கள் பரிந்துரைகளை தேடுவதானது மற்றும் அதை கண்டுபிடிப்பது கலாச்சாரமாக ஆனது. இன்று இந்த மாதிரியான ஆட்சியை நாம் மாற்றியுள்ளோம். இப்போது அரசாங்கமே சுயமாக பயனாளிகளிடம் நேரடியாக செல்கின்றது. அரசாங்கம் இப்போது எரிவாயு அடுப்புகளை அவர்களின் வீடுகளுக்கே வழங்குகின்றது. அரசாங்கமே வீடுகளுக்கெல்லாம் தண்ணீர் கொடுக்கின்றது. அரசாங்கமே வீடுகளுக்கு மின்சாரம் வழங்குகிறது. இந்த புதிய பரிமாணங்களை குறிப்பதன் மூலம் தனிநபர்களின் பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்கின்றது மற்றும் இளைஞர்களின் திறன் மேம்பாட்டிற்காக நம்முடைய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நண்பர்களே, குறிப்பிடத்தக்க சீர்திருத்தங்களுக்கு எங்களுடைய அரசு அர்ப்பணிப்பாக உள்ளது. மேலும் இதன் மூலமாக நாட்டின் முன்னேற்ற பாதையை தேர்ந்தெடுக்க விரும்புகின்றோம். நண்பர்களே, நாட்டில் ஒரு புதிய அமைப்பு உருவாக்கப்படுகின்றது. தேசத்தை முன்னேற்றுவதற்காக பல்வேறு நிதி கொள்கைகள் மற்றும் பல்வேறு உத்திகள் தொடர்ந்து உருவாக்கப்பட்டு வருகின்றது. மேலும் இந்த புதிய அமைப்பின் மீதான நம்பிக்கையும் கூடவே அதிகரித்து வருகின்றது. இன்றைய இளைஞர்கள், இன்று இருபது இருபத்தி ஐந்து வயதுடைய இளைஞர்கள் கடந்த பத்து ஆண்டுகளில், அப்போது பனிரெண்டு முதல் பதினைந்து வயது உடைய இளைஞர்கள் இந்த வகையான மாற்றங்களை கண்டுகொண்டிருக்கின்றார்கள். வெறும் பத்து ஆண்டுகளில் அவர்களின் கனவுகள் வடிவெடுத்து சவால்களை எதிர்கொண்டு அவர்களுடைய அவர்களின் தன்னம்பிக்கையினால் புதிய உணர்வு விழித்துக் கொண்டது. எனவே அது நாட்டிற்கு புதிய பலமாக உருவெடுத்து விட்டது. இன்று இந்த நட்பெயரானது நம்முடைய நட்பெயர் உலக அளவில் வளர்ந்துவிட்டது. இதனால் இந்தியாவை பற்றிய கண்ணோட்டம் மாறிவிட்டது. இன்று உலக அளவில் இளைஞர்களுக்கு வாய்ப்புகளின் கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. சுதந்திரம் அடைந்து இத்தனை ஆண்டுகள் ஆன பிறகும் இல்லாத எண்ணற்ற புதிய வேலை வாய்ப்புகள் இன்று நம்முடைய கதவுகளை தட்டிக் கொண்டிருக்கின்றன. மேலும் வாய்ப்புகளும் அதிகரித்து உள்ளன. புதிய வாய்ப்புகளும் உருவாகின்றன. மேலும் எனது நாட்டு இளைஞர்கள் இனி மெதுவாக முன்னேற விரும்பவே இல்லை. எனது நாட்டின் இளைஞர்கள் அதிகரிக்கும் முன்னேற்றத்தில் நம்பிக்கை கொள்ளவே இல்லை. இந்நாட்டின் இன்றைய இளைஞர்கள் முன்னோக்கி குதிக்கும் மனநிலையில் உள்ளார்கள். ஆம், அவர்கள் முன்னோக்கி செல்லும் முற்போக்கு மனநிலையில் உள்ளார்கள். மேலும் கூறுகின்றேன், இந்தியாவிற்கு இது பொற்காலம் என்று. உலகளாவிய சூழ்நிலைகளுடன் ஒப்பிடும்போது இது ஒரு பொற்காலமாகும். இது உண்மையிலேயே ஒரு பொற்காலமாகும். என் அன்பான நாட்டு மக்களே, இந்த வாய்ப்பை நாம் நழுவ விடக்கூடாது. இந்த தருணத்தை நாம் கைப்பற்றியே தீர வேண்டும். நாம் கைப்பற்றி நமது தீர்மானங்களுடன் முன்னேறி இந்தியாவிற்கான எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றி நம்முடைய தேசத்தின் தங்க கனவுகளை நிறைவேற்ற நம்முடைய இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள் வளர்ந்த இந்தியா என்ற இலக்கை அடைந்தே தீர்வோம்.